அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தமிழ் பாடத்திற்கு உரிய மாதிரி வினாத்தாள்கள் பார்த்து வருகின்றோம். அதாவது கான்செப்ட் கொஸ்டின்ஸ் என்கின்ற வினா அமைப்பில் இன்றைக்கு நாம் காண இருப்பது 16வது வினாத்தாள். முழுக்க முழுக்க இலக்கியம், இலக்கணம், உரை இந்த மாதிரியான கருத்துக்கள் நிரம்பிய வினாத்தாள். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வினாத்தாளிற்குள் செல்லலாம். 4, 14, 24 என்ற எண்களில், அதாவது நான்கில் முடியும் பாடல்களை கொண்ட நூல் எது? அகநானூறு. குறிப்பாக பார்த்தோம்னா முல்லைத்திணை பாடல்கள் எல்லாம் இந்த 4, 14, 24, 34, 44 அந்த மாதிரி முடியும்பா. அப்போ மற்ற எண்கள்மா, மற்ற திணைகள்மா பார்த்தீங்கன்னாக்க 1, 3, 5, 7 அப்படின்னு சொல்லி ஒற்றைப்படை எண்கள் முழுவதும் பார்த்தோம்னா பாலைத்திணை பாடல்கள் இப்போ. சரிங்களா? அதே போன்று 2, 8 அந்த மாதிரி எண்கள் கொண்டு முடியும் பாடல்கள் எல்லாம் குறிஞ்சி திணை பாடல்கள். 6 என்கின்ற எண்களை கொண்டு, அதாவது 6, 16, 26 அந்த மாதிரி 6 என்கின்ற எண்ணில் முடியும் பாடல்கள் மருதத்திணை பாடல்கள் இப்போ. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 10, 20, 30 அந்த மாதிரி எண்கள் கொண்டு முடியும் பாடல்கள் எல்லாம் நெய்தல் திணை பாடல்கள். சரிங்களா? இந்த இதை நல்லா பார்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம வந்து அட்டவணைகள் அப்படிங்கிற இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே சமயத்தில் அகநானூறு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் 3 பிரிவுகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? மணிமிடை பவளம், சித்திலக்கோவை அப்படின்னு சொல்லி களிற்று யானை நிறை, இந்த 3 பிரிவுகள். அதே சமயம் இது தம்ப அகநானூறு. அதான் நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், மிகவும் அடிப்படையான கருத்துக்கள் இவை. அடுத்த வினாங்கப்பா, தத்துவ போதக சுவாமிகள் இயற்றிய இயேசுநாதர் குறித்த நூல் எது? இயேசுநாதர் சரித்திரம். இயேசு காவியம் அப்படிங்கிறது கண்ணதாசன் எழுதியது. இயேசுநாதர் சரித்திரம் எழுதியது தத்துவ போதக சுவாமிகள். சரிங்களா? அடுத்து தமிழ்நாட்டு பொருட்களான தேக்கு மரம், மஸ்லின் துணிகள் இந்த குறிப்புகளை எந்த பிரமிடுகளில் காணலாம்? எகிப்து பிரமிடுகளில் காணலாம். உரைநடை என்றும் செய்யுள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ள ஆழ்வார்களின் நூல் எது? 4000 திவ்ய பிரபந்தம். இந்த உரைநடை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இயற்பா என்று பெயர் அமைந்திருக்கும். செய்யுள் என்று அமைக்கப்படுகின்ற பாடல்கள் இசைப்பா என்று அமைக்கப்பட்டிருக்கும்.
சரிங்களா? அடுத்ததாக 12 மாணவர்களை கொண்ட ஆசிரியர் புலவரின் பெயர் யாது? அகத்தியர். ஞானக்கூத்தன் இயற்றிய அன்று வேறு கிழமை என்பது எவ்வகை இலக்கிய நூல்? புதுக்கவிதை. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒரு கவிஞர் அல்லது ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவர்கள் படைக்கின்ற இலக்கியங்கள் எந்த வகை இலக்கியம் அப்படிங்கிறத கூடவே பார்த்துக்கிட்டு வரணும்ப்பா. சரிங்களா? சிறுகதைன்னு இருக்கு, சிறுகதை தொகுப்பு இருக்கு. அதே போன்று நாவல் இருக்கின்றன, நாவல் தொகுப்பு என்றும் இருக்கின்றன. அதே போன்று புதுக்கவிதை, புதுக்கவிதை தொகுப்புகள், இந்த மாதிரி. இப்ப ஈரோடு தமிழ் என்பன் பார்த்தீங்கன்னாக்கும் புதுக்கவிதைன்னு தனி நூல் எழுதியிருப்பாரு, புதுக்கவிதைகளின் தொகுப்பும் எழுதியிருப்பாரு. சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுமையும் நம்ம பார்த்துக்கணும் இப்ப. சரிங்களா? ஐந்திரம் எனப்படும் சமஸ்கிருத நூல் எது? இந்திர வியாக்கரணம். அதாவது இந்திரனால் இயற்றப்பெற்ற வடமொழி இலக்கண நூல் பெயர் தான் ஐந்திரம் அப்படிங்கிறது. ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா ஐந்திரம் அப்படின்னாக்கா எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகிய ஐவகை இலக்கணம் கொண்ட வடமொழி இலக்கண நூல். இது பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தொல்காப்பியரை சொல்லுவாங்க, ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் அப்படின்னு சொல்லி பாயிரத்துல நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அப்போ வந்து தொல்காப்பியர் அதிலும் வல்லவர் என்று சில உரைக்காரர்கள் குறிப்பிடுவார்கள். சரிங்களா? அடுத்ததாக கடினமான சொற்களை கொண்டு இயல்வதால் இரும்பு கடலை என்று அழைக்கப்பட்ட நூல் எது? பதிற்றுப்பத்து. நினைவு இருக்குங்களா? அதாவது ஒரு நூலின் பெயர் அப்படின்னா அடிப்படையான கருத்துக்கள்லாம் நினைவு வரணும்ப்பா. இப்ப பதிற்றுப்பத்து அப்படின்னாக்கா முழுவதும் சேர மன்னர்களை கொண்டு இயற்றப்பெற்ற நூல். அதே மாதிரி இரண்டாவது கருத்து நான்காவது பத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்தாதி தொடையில் அமைந்திருக்கும். சரிங்களா? அதனால இந்த மாதிரி குறிப்புகளை நினைவு வச்சுக்கணும். கல்கியின் மகள் ஆனந்தி எந்த நூலை நிறைவு செய்ததாக கூறுவர்? அமரத்தாரா என்னும் நூலை நிறைவு செய்ததாக கூறுவர். ஏன்? கல்கியினுடைய கடைசி நாவல் அது. அவர் வந்து அந்த நூலை நிறைவு செய்ய இயலாமல் போயிற்று. அதனால அவருடைய மகள் ஆனந்தி இதனை நிறைவு செய்தார். காசு பிள்ளை அவர்கள் உரை மன்னர் என்று யாரை பாராட்டினார்? சிவஞான முனிவரை பாராட்டினார். கண் படை நிலை என்பதன் பொருள் யாது? அரசனுடைய துயில் சிறப்பை கூறுவது கண்படை நிலை என்று அழைக்கப்பெறும். இது எதில் அமையும் அப்படின்னாக்கா வாகைத்திணையில் இடம்பெறும். சரிங்க. அதே மாதிரி துயில் எடை நிலைன்னு இருக்கும். எடை அப்படின்னா என்ன அர்த்தம்? எடுத்தல்னு அர்த்தம். துயில் எடை நிலை அப்படின்னாக்கும் துயிலிருந்து எழுதல், அதாவது தூக்கத்திலிருந்து விழித்தல். சரிங்களா? அது. அடுத்து ஆசிரிய உரிச்சீர் என்பது எதன் வேறு பெயராக அமைகிறது? ஈரசைச்சீரின் வேறு பெயராக அமைகின்றது. அதே மாதிரி மாச்சீர், விளச்சீர், இயற்சீர் அதெல்லாம். சரிங்களா? ராகவ ஐயங்கார் சங்கம் என்பதற்கு தரும் பொருள் யாது? தமிழ் நிலை. தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். அதான் அவர் பொருள் தருகின்ற தொடர். கந்தசாமி என்னும் இயற்பெயர் கொண்ட கவிஞரின் புனை பெயர் என்ன? துறைவன்.
ஒரு ஆளுமை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவர் எந்த துறை, அவருடைய இயற்பெயர் என்ன, சிறப்பு பெயர் என்ன, புனை பெயர் என்ன. இயற்பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா சாதாரணமாக அவர் வளர்ந்து வந்த நிலையில அவருடைய பெற்றோர் இட்ட பெயர் அது. சிறப்பு பெயர் அப்படின்னாக்கா பிற அறிஞர்கள் பாராட்டுகின்ற பெயர் சிறப்பு பெயர். ஏதேனும் ஒரு அமைப்பு அல்லது அறிஞர்கள் பாராட்டி இருக்கின்ற பெயர் சிறப்பு பெயர். புனைப்பெயர் அப்படின்னாக்கா அந்த ஆளுமே தமக்கு தாமே இட்டுக் கொள்கின்ற பெயர் புனைப்பெயர். இதுதான் வேறுபாடு. சரிங்களா? இதையும் பார்த்துக்கோங்க. இதுக்கான பதிவு இருக்கின்றது. இணைப்பை இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். அடுத்து விமலா என்னும் பெயர் கொண்ட நாவலை எழுதியவர் யார்? கல்கி. கல்கி எழுதிய முதல் நாவல் இது. அடுத்து படிக்காசு புலவர் இயற்றிய பிள்ளைத்தமிழ் நூல் எது? சிவந்தெழுந்த பல்லவன் பிள்ளை தமிழ். தமிழில் சுயசரித நாவல்களுக்கு முன்னோடியாக கருதப்படும் நூல் எது? சாவித்திரி சரித்திரம். இயற்றியவர் மாதவையா. ஆண்டு பார்த்தீங்கன்னா 1892. இந்த நூலினுடைய பெயர் சாவித்திரி சரித்திரம் என்பது பின்னால பார்த்தீங்கன்னா முத்து மீனாட்சி அப்படிங்கிற பெயர் மாற்றம் செய்து 1903 வெளியிடுகின்றார் மாதவையா. சரிங்களா? அடுத்து வேளுக்குடி செப்பேடு சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார் என்று யாரை குறிப்பிடுகிறது? அகத்தியரை குறிப்பிடுகிறது. சத்தியவான் சாவித்திரியின் மூலம் நாடகத்துறையில் நடிகராக நுழைந்தவர் யார்? ஔவை சண்முகம். பல்வகை சந்த பாடல்களை கொண்ட திருப்புகழை பாடியவர் யார்? அருணகிரிநாதர். சீன மொழியில் எவ்வகை மொழிநிலை காணப்படுகிறது? தனிநிலை மொழி வகை. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது மூவகை மொழி நிலைகள்ப்பா. ஒன்று தனிநிலை, இரண்டாவது உட்பிணைப்பு நிலை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், மூன்றாவது ஒட்டு நிலைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்படி ஒவ்வொரு மொழிகளுக்கும் ஒவ்வொரு நிலை இருக்கின்றது. அந்த மொழியினுடைய அதாவது பெயர்ச்சொல், வினைச்சொல், சாரியை இதெல்லாம் அமைவதை பொறுத்து அந்த மொழி நிலையை கூறுவார்கள். அதன்படி சீன மொழி பார்த்தீங்கன்னாக்கா தனி நிலையில் காணப்பெறுகின்ற மொழி. நம்முடைய பதிவு மூவகை மொழிநிலை அப்படின்னு சொல்லி ஒரு சிறிய பதிவு இருக்கின்ற இப்ப நினைக்கிறேன், படியுங்கள். அடுத்து 8 தொகையில் எந்த நூலுக்கு இடையநாட்டு மணக்குடியான் பால்வண்ண தேவன் வில்வதரையன் பாயிரம் பாடியிருக்கின்றார்? அகநானூற்றுக்கு பாடியிருக்கின்றார். பழைய நூல்களை விட சுருக்கமாக இருப்பதாக கருதப்படும் இலக்கண நூல் எது? நேமிநாதம். அதனால தான் அந்த நூலின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா சின்னூல். அம்மா யார் இயற்றினார்கள்மா? குணவீர பண்டிதர் இயற்றி இருக்கின்றார். திருமுது குறைவி என்று யார் அழைக்கப்படுகிறார்? கண்ணகி. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் துன்பமான வாழ்க்கை, வாழ்க்கை முழுவதும் பார்த்தீங்கன்னாக்கும் திருமணமான அடுத்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை துன்பமாக அமைகின்றது. அதன் பிற்பாடு அவர் நிறைய இன்னல் படுகின்றாள். அதை குறிக்கின்ற ஒரு சொல் தான் வந்து சிறுமுது குறைவி. சரிங்களா? ஸோ கணவனோட வாழ நினைத்த நேரம் சோதனையிட்டு போர்க்கொள்ளனால் சோதனையிடப்பட்டு அதனால் அவன் கொலை களப்பட்டு அதன் பிறகு அவள் அதற்காக போராடி மதுரை எரிந்து இப்படி தொடர்ந்து ஒரு இன்னல்களை அனுபவித்து வருகிறாள். அதனால் அதனை சுட்டி காட்டுகின்ற ஒரு சொல்லாக சிறுமுது குறைவி என்று அவர் கூறுவார்கள். அடுத்து உரிப்பொருளுக்கு முக்கியத்துவம் தந்து இயற்றப்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. சரிங்களாப்பா. அப்போ இலக்கியம், இலக்கணம், உரை முதலான கருத்துக்கள் கொண்ட மாதிரி வினாத்தாள் நம்ம பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.